ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இது நாள் வரைக்கும் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை கொடுத்தார். இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு வேணா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்ல, தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். ஆயுளுக்கு லக்னம் வரும், ஆனா காரகர் சனி பகவான் வருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே உண்டு. ஆனா சனி பகவான் கெடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். உழைப்புக்கு காரகர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை கொடுக்குறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, இதுலையுமே பாருங்க, மகர ராசி இது வந்து காலாபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசியை பொறுத்தவரை இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது, பயங்கரமா உழைப்பாங்க. இந்த ராசியில பிறந்தா நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல ஒரு திறமையாற்றலும் இந்த மகர ராசியை பொறுத்தவரை உண்டு. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. பயப்பட மாட்டாங்க எதுக்குமே சரி. மகரம் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடி அதை ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை பயங்கரமா இருக்கும் மகர ராசியை பொறுத்தவரை. குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அது மாதிரி எல்லாமே இது பத்தாவது ராசியை வரால எப்போதுமே நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற தகுதி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் அந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்து, ஏன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பேசுறோம்னா, உங்க ஜாதகத்துல சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு யோகமான கிரகமா இல்ல பலவீனமான கிரகமா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். ஏன்னா ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகரா வருவார், ஒரு சில லக்னத்துக்கு ஒரு பகை கிரகமா வருவார்.
ஏன்னா எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. எதுலையுமே நீதியான கிரகங்கிறாங்க அந்த கிரகத்தை. ஒன்பது நவ கிரகத்திலேயே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ரெண்டரை வருஷம் ஒரு காலத்துல ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அப்ப இவர் எதுலையுமே ஒரு பாருங்க ஒரு மெதுவாக நகர்ந்து போகக்கூடிய கிரகம். இவர் எந்த கிரகத்துக்குமே மந்தன்கிற பேர் இருக்காது, இவருக்கு மட்டும் மந்தக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்ப சனி பகவான் பாருங்க நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறாங்க. இரும்பு தொழிலுக்கு வேணும்னா சனி பகவானோட தொடர்பு வேணும் ஃபர்ஸ்ட். நம்முடைய ஆயுளுக்கு கிரகம் வேணும்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணும் ரெண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா நான் கடுமையா உழைக்கணும்னா அந்த சனி பகவானுடைய தொடர்பு வேணும் மூணு. அடுத்து பாத்தீங்கன்னா சொந்தமா தொழில் பண்ணணும்னா ஜாதகத்துல தொழில் பண்ணுவாரா வேலை பார்ப்பாருன்னா அந்த ஜாதகத்துல சனி பகவான் மெயினா நல்லா பார்க்கணும். பத்தாம் இடத்தை பார்க்கணும் விதி ஜாதகத்துல. அடுத்து சனி பகவானை பார்க்கணும். ஏன்னா தொழிலுக்கு காரகர் இவர் தானே. ஒரு ஏழ்மையான குணம்னா அந்த சனி பகவான தொடர்பு உள்ளவங்க அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு ஏழ்மையான குணம் இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப ஜாதகத்துல பாருங்க ஒவ்வொரு மனிதனுக்குமே சனி பகவான் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகணம் பார்த்துக்குங்க. அப்ப ஜாதகத்துல சனி பகவானுடைய தொடர்பு ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு வேணும். அதனாலதான் இந்த இந்த கிரகத்துக்கு சனி கொடுக்க யார் தடுப்பாருங்கிற பழமொழியை கொடுத்திருக்காங்க. இவர் மாதிரி யாரும் கொடுக்கவும் முடியாது, இவர் மாதிரி யாரும் கெடுக்கவும் முடியாது. ஆனா இவர் கொடுக்கறத யாராலும் தடுக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு நல்ல யோகத்தை அள்ளி கொடுக்க ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. அப்ப ஜாதகத்துல சனி பகவான் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம்னு பாத்துக்கோங்க. இப்ப சனி பகவான் ஜாதகத்துல நல்லா ஒரு பலமா இருக்கணும். அதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்குறோம். உங்களுக்கு இப்ப என்னன்னா மகரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏழரை சனி முடிவுக்கு வருது, அதான் உங்களுக்கு பிளஸ். ஏழரை சனியால ரொம்ப யார் ஜாதகத்துல லக்னத்துக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தார் அவங்க மட்டும் எடுத்துக்குங்க, எல்லாருமே எடுத்துக்காங்க தயவுசெய்து. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ, நிறைய பேருக்கு இந்த பொருளாதார பிரச்சனை ரொம்ப இருந்துச்சுங்க. வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக இல்லை, லாபங்கள் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் நான் பாதிப்புன்னு சொல்லல. யார் ஜாதகம் சனி பகவான் பலம் இழந்திருந்தாரோ லாப வருமானம் சரியா இல்லை, அடுத்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், திருமணம் தடைப்பட்டுச்சு, உங்களுடைய கணவருக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, இல்ல மனைவிக்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு சில தடைகள் இருந்துச்சு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தா அதிகமாக ஒரு சுபவரைய செலவை நிறைய கொடுத்து விட்டார். இந்த பாதசனில ஏழரை வருஷத்துல அனுபவத்துல கேட்டு பாருங்க, யாரு நல்லவங்க உங்க சொந்த சொந்த காலத்துல யாரு கெட்டவர்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்கார அக்யூரேட்டா சொல்லுவாங்க. இவங்க நல்லவங்க, இவங்கள்ட்ட பழகணும், இவங்கள்ட்ட பழகக்கூடாது, தெளிவா சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப சனி பகவான் நல்ல ஒரு அமைப்புல இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு மனிதனுக்கு வர்றாருன்னா சனி பகவான் நல்ல விஷயத்தை எடுத்துக்காட்ட தானே வர்றாரு, நம்முடைய கர்மத்தை கழிக்க தானே அவர் வர்றாரு.
ஏன்னா எந்த கிரகத்துக்குமே பாருங்க, சனி பகவானுக்கு எல்லாருமே இந்த சனி பகவான் கண்டா பயப்படாம இருக்க மாட்டாங்க. டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகத்தை எதுவும் பிரச்சனை கொடுத்துருவான்னு தான் பார்ப்பாங்க. மெயினா யோகத்தை கொடுக்குறா இல்லையோ பிரச்சனை கொடுப்பாருன்னு பார்ப்பாங்க. மெயினா பாருங்க, இவர் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்போ உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சதுனால ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க மகர ராசியை பொறுத்தவரை. உங்களுக்கு கெட்ட பலனே கிடையாதுங்க. பொதுவா மூன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல இந்த சனி பகவான் போறதுனால நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். இதுல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. மகர ராசிக்கு சூப்பர் நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்லுவேன். எது வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருதுன்னு நான் சொல்லுவேன். கடன் பிரச்சனை இருந்துச்சா இனிமே அந்த கடன் பிரச்சனை இருக்காது. ஏன்னா பொருளாதாரத்தை ஃபர்ஸ்டே சொன்னேன், கடன் பிரச்சனை இருந்துச்சு. கடன் பிரச்சனை தீர்ந்து வேலை உத்தியோகத்துல நல்ல அனுபவம், நல்ல ஒரு உத்தியோகத்துல ஒரு வெற்றிகள், இதெல்லாமே தேடி வருது இந்த மகரத்தை பொறுத்த வரை. ஒரு நிம்மதியான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, இன்னும் யோகமான வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. யாருக்கு? மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அனுபவமான வேலை, நல்ல ஒரு பயங்கரமான வேலையில ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப வேலையே கிடைக்கலங்க, இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறினா கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்புனா அந்த மகரத்துக்கு வரும். நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல யோகமான வேலை இந்த மகர ராசியை பொறுத்தவரை இந்த டைம் சூப்பரா வேலை செய்யும் மகர ராசிக்காரங்களுக்கு. கடன் பிரச்சனை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடையும் இருக்காது. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, நீ வெளியில வேலை பார்த்தாலும் சரி. அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் பாருங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும், தோல்வியே உங்களுக்கு கிடையாது. எடுக்கக்கூடிய முயற்சி மெயினா டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, எப்படிப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா அமையக்கூடிய நேரம் இந்த மகர ராசிக்கு உண்டு. அப்ப கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த நேரத்துல இருக்கும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை சொல்றேன் பாத்தீங்களா, அந்த பிரச்சனை இருக்காது. இப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கி வீடு கட்டலாம், பூமி வாங்கலாம், எல்லாமே இந்த ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இனிமே சுபகாரியம் நீங்க பண்ணிடணும். அதை விட தாண்டி திருமண பேச்ச பேசிருங்க. நிறைய பேருக்கு திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடந்துருங்க. இந்த காலகட்டம் திருமணம் நிறைய பேருக்கு யோகமா கண்டிப்பா அமைஞ்சிரும். திருமணத்துக்கு எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடாது, இந்த நேரத்துல மட்டும் சொல்றோம். இந்த ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, திருமணம் காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா திருமணத்துல உள்ள தடை அது எதுவுமே இருக்காது உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினா படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ராசி எதுனா அந்த மகர ராசியா இருப்பாங்க. ஏழரை சனில இருந்து வெளியில வந்துட்டீங்க, படிப்பு கல்வியில நல்லா சாதிக்கணும். படிக்காத குழந்தையோட இப்ப படிப்பு கல்வியில டாப்பா வரும். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லலாம். இப்ப படிப்பு கல்வி டாப்பா இருக்கும், கல்வியில வெற்றி பெறக்கூடிய நேரமும் வரும், நல்ல ஒரு உத்தியோகத்தை நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பா. இது எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ், வம்பு பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாகும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போறாரு. தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போறாரு. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நிறைய வெளிநாடு போகணுமா, கண்டிப்பா போவீங்க. தொழில் புதுசா பண்ணா இனிமே ஜாதகத்தை பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷா தொடங்குங்க. தசாபதியை பார்த்துட்டு மகர ராசிக்காரன் தொழிலை ஸ்டார்ட். ஏன்னா மகர ராசி ஏழரை வருஷம் தொழில் எந்த இதுவுமே சரியில்லை, வருமானம் சரியில்லை, உடம்பு ஆரோக்கியம் சரி, எல்லாமே சரியா இல்லை. இப்போ உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, இந்த துறை, அதாவது புதுசா பாருங்க, இந்த வெளிநாடு துறை, வெளியூர் துறை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை பட்டை கிளப்புவாங்க மகர ராசிக்காரங்க. மருத்துவத்துறை, டீச்சிங் லைனு இதெல்லாம் நல்லா இருக்கும். டீச்சிங் லைனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினா பாருங்க இந்த ஷேர் மார்க்கெட்டிங், அப்புறம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அழகா இடம் வாங்கி விற்கிறது பண்றது எல்லாமே நல்ல யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த மகர ராசியை பொறுத்தவரை. அப்ப டைம் பாருங்க, உங்களுக்கு பக்கா வேலை செய்யுது. வருமான இன்கம் சார்ந்த, பொருளாதார ராசியும் சூப்பரா இருக்கும். மெயினா நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, மெக்கானிக்கல் ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினா நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி பேச வர்றாங்களா, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா நிறைய பேர் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. மகர ராசியை பொறுத்தவரை இந்த ஏழரை சனி முடிஞ்சதால் உங்களுக்கு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்புறம் நிறைய லாட்ரி யோகங்கள் அடிக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்லக்கூடாது. மகரத்துக்கு லாட்ரி யோகம், பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா பெண்களுக்கு எல்லா ஒரு துறையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா, அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க. மகரத்துல உத்திரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் எப்போதுமே உங்கள்ட்ட இருக்கும். எதையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய சிந்தனை, விடாமுயற்சி, வெற்றியை கொடுக்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட உண்டு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நீங்க கவனிச்சு பயணிக்கணும்னா இனிமே தைரியம் பயணிங்க, எல்லாமே வெற்றியா மாறும் உங்களுக்கு. வெளிநாடு, வெளியூர், அரசாங்க ஃபீல்டு, அரசு மூலம் அனுகூலம், படிக்கக்கூடிய மாணவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய, மருத்துவத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வேலை உத்தியோகத்தில் உயர் உயர் பதவிகள், தொழிலில் ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே நல்ல ஒரு டைமிங். இந்த ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமே வெற்றி உங்க பக்கம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்த ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு அமைதியான குணம் எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்க பாருங்க, இனிமே குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது.
எளிமை சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் வியாபாரம், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், இதெல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, திருவோணத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து நீங்க தான் பார்ப்பீங்க. இனிமே குடும்ப வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் வெற்றி பார்க்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நீங்க தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றி வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி தொழில லாபங்கள், இது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த தொழிலை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன், உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் எல்லாமே அழகா அமைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பாகவே அமைகிறது.